அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். நல்லா காரசாரமாக சூப்பர் டேஸ்ட்டில் கருவேப்பிலை சட்னி செய்யலாமா? இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் அளவு உடச்ச உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சேர்த்துட்டு உளுந்து நல்லா வறுபடணும். உளுந்து நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே அது வறுபட்டால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஏழு எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு சின்ன தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் புளியோட அளவை இன்னும் கூட இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது நம்ம சட்னிக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டான கருவேப்பிலை இலைகளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு கைப்பிடி அளவு இருக்கிற அளவில் இருக்கிற கருவேப்பிலையை இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு காரத்துக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்டு டீஸ்பூன் அளவு துருவின தேங்காவும் சேர்த்துட்டு இதில் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது உப்பு வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். சட்னிகளுக்கு எப்பவுமே கல்லுப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு வதங்கினதுக்கு அப்புறமா கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு லைட்டாக ஒரு கலந்துட்டு அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. சட்னி வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா வேறு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். பட் சட்னிக்கெல்லாம் நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெயில் கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உடச்ச உளுத்தம் பருப்பு, ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சட்னியில் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு எடுத்து சர்வ் பண்ணால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். நிறைய கருவேப்பிலை எடுத்துட்ட மாதிரியும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா.